Hi my family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பீச்சுக்கு வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மணி சரியாக ஆறு மணி. அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பின்னாடி எவ்வளோ போட்டெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குல்ல? அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய போட்டுலாம் நிற்கிது பாருங்கள். எல்லாம் சரக்கு கப்பல், ஏகப்பட்ட கப்பல் நிற்கிது. எவ்வளோ கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி கொஞ்சம் ஏறி இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்பீட் போட்டு போகுது பாருங்கள்.